உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நேற்று கடலூரில் நடைபெற்ற ஒரு சம்பவத்தின் காரணமாக பரமக்குடி அதிமுக மாணவரணி ஒன்றிய செயலாளரை தொடர்பு கொண்டிருக்கிறோம். மரியாதைக்குரிய முத்துக்குமார் நம்முடன் இணைப்பில் இருக்கிறார். ஐயா வணக்கம்.
அண்ணே வணக்கண்ணே.
வணக்கம் வணக்கம். நேற்று கடலூர் அருகே ஒரு சம்பவம் நடந்திருக்கு. சம்பவ இடத்துல உங்களுடைய பங்கு இருக்கு. அங்க நடந்த உண்மை சம்பவம் என்ன சகோதரர்?
அண்ணே, நான் அம்மாவோட பிறந்த நாளைக்கு சென்னை போயிருந்தேன்.
யாரு? ஆமா, ஜெயலலிதா அம்மா அவங்களோட.
ஆமா, பிறந்த நாள் முடிச்சுட்டு நான் சென்னையிலேருந்து கிளம்பி வந்துட்டு இருந்தேன் நைட்டு.
ஆ ஆ ஆ
கிளம்பி வந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நைட்டு கரெக்டாக ஒரு 10 மணிக்கு நான் கிளம்புனேன் சென்னையை விட்டு.
ஆஹா.
வர்ற இடத்துல ஃபுல்லாக ஆக்சிடென்ட்.
ஓ,
ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 ஆக்சிடென்ட்டுக்கு மேலே இருந்துச்சு. நாங்கள் விழுப்புரத்துலலாம் இறங்கி, ஆமாம் விழுப்புரத்துலலாம் இறங்கி ஒரு ஆக்சிடென்ட்டை பார்த்து கிளியர்லாம் பண்ணி விட்டோம்.
வர்ற வழி இல்லை. ம் ம்.
நாங்கள் 10 மணிக்கு கிளம்பணும். நாங்கள் உளுந்தூர்பேட்டை வரும்போது மணி 4 மணி ஆயிடுச்சு.
சரி.
புரியுதா?
ஆ, சொல்லுங்க.
அதுக்கப்புறம் ரொம்ப ஸ்லோவாக இருந்துச்சு உளுந்தூர்பேட்டைக்கு அப்புறம்.
ம்.
ஒரு வண்டி வந்து ரொம்ப நேரமா ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா போகிறதுக்கு வந்து 2 மணி நேரம் ஆகுது, 1 மணி நேரம் ஆகுது.
ஓ.
ஸ்டாப் ஆகி ஸ்டாப் ஆகி போகுது. அப்போ ஒரு வண்டி எனக்கு ஹார்ன் அடிச்சுட்டே வந்தாங்க, இரிட்டேட்டாக இருந்துச்சு.
ம் ம் ம்.
என்னடா அந்த வண்டி ஹார்ன் அடிச்சுட்டே வர்றாங்கன்னு சொல்லி பார்த்துட்டே இருந்தேன்.
ஆ
அதுக்கப்புறம் தள்ளி வந்துட்டு தள்ளி ஹார்ன் அடிச்சுட்டே இருந்தாங்க.
ஆ.
நான் என்ன பண்ணேன், வண்டியை ஓரமாக நிப்பாட்டிட்டு, அதாவது ஒரு கார்னர்ல நிப்பாட்டிட்டு இறங்கி போய் எதுக்கு நான் ஹார்ன் அடிக்கிறீங்கன்னு கேட்டேன்.
ம். ஓ
எதுக்கு ஹார்ன் அடிச்சிட்டீங்க, ஒரு 2 மணி நேரமா நீங்க ஹார்ன் அடிச்சிட்டீங்க எதுக்குன்னு கேட்டேன்.
ஓ
அதோட அவர் ஒன்று சொல்ல நான் ஒன்று சொல்லிட்டேன்.
ஓ.
அவர் ஏதாவது ஒன்று சொல்ல நான் ஒன்று சொல்லிட்டேன்.
என்ன சொன்னீங்க அப்படின்றத பதிவு பண்ணலாமா?
அவர் கான்ட்ரவர்சியா என்ன போயா பார்த்து ஏதோ சொன்ன மாதிரி சொன்னாரு. டக்குன்னு டக்குன்னு நம்ம என்னன்னு சொல்ல, பார்த்து வாங்கினேன், ஒரே ஒரே ஆக்சிடென்டா இருக்குனே பார்த்து வாங்கினேன், நம்ம மெதுவாக தானே போக முடியும், முன்னாடி வண்டி போயிட்டு இருக்கு, நான் எப்பனே போறதுன்னு சொல்லி சொன்னேன்.
சொன்ன நபர் யாரு? ம் ம்.
வழி இருக்குண்ணே ஃப்ரெண்ட்ஸ் வந்து டக்குன்னு இங்கே போலீஸ் வந்துட்டாங்க.
ஓ, அந்த சம்பவ இடத்துக்கு. ம்.
ஆமா, சம்பவ இடத்துல நின்றுட்டு இருந்தாலும் ரெண்டு இடத்துல டக்குன்னு போலீஸ் வந்துட்டாங்க.
ஆ.
போலீஸ் வந்துட்டு பேசிட்டு இருந்தாங்க. வந்தவொடனே என்னையா எந்த ஊர் கேட்டாங்க. நான் பரமக்குடியா, நான் ஏடிஎம்கேல இருக்கேன், ஏடிஎம்கேல ஒன்றிய பொறுப்புல இருக்கேன் அப்படின்னு சொன்னேன்.
ம் ம்.
ஏய் போயா வண்டி ஏரியா அப்படின்னாரு. சார் அவர் தான்,
சொன்னவர் எந்த ரேங்கில் உள்ளவர்?
அவர் ஒரு எஸ்ஐ தான் அந்த அந்த ஸ்டேஷன்ல, ஆறுமுகன் ஒரு எஸ்ஐ, வேப்பூர் ஸ்டேஷன்ல.
ஆ ஆ, சரி சரி சரி. ஆ.
ஆமா. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், சார் நான் சொசைட்டில ஒரு மரியாதையா இருக்கேன் சார், நான் ஏடிஎம்கேல பொறுப்புல இருக்கேன், இது ரெண்டு முதல்ல பதிவு பண்றேன், ஓகே நான் கைலியோட இருக்கேன் பனியனோட இருக்கேன்னு சொல்லி இது பண்றேன்.
ம். ஆ. ம் ம்.
அப்புறம் சரி நம்ம உடைகள் சரியில்லை அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணோம், சரி ட்ரெஸ் மாத்துவோம்னு சொல்லி தான் ஃபர்ஸ்ட் போய் ட்ரெஸ் மாத்துவோம். சரி நம்ம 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 இது சரியில்லை, அப்பியரன்ஸ் சரியில்லை, நம்ம ட்ரெஸ்ஸை மாற்றுவோம்னு சொல்லிட்டு என்ன பண்றேன், போய் ட்ரெஸ்ஸை மாற்ற போறேன்.
ஆ ஆ ஆ
மாத்திட்டு பேசுறதுக்காக. ஏன்னா அவன் அந்த வேன்காரன் ஒரு தகாத வார்த்தையை விட்டான்,
ஆ.
இந்த சென்னை ஸ்டைலில் மொத்தாவது விட்டான். அது எனக்கு அது அந்த இடத்த விட்டு நழுவ மனசு இல்லை.
சரி சரி. ஓ, அந்த அவங்க லோக்கல் பாசையில பேசிட்டாப்ல.
அதுக்கப்புறம் சொல்லிக்கிட்டே இருக்கேன் பெரிய மயிர், சொல்லிக்கிட்டே இருக்கேன் பெரிய மயிர் மாதிரி பண்றேன் அப்படின்னாரு.
ம்
சார் வண்டியை நான் ஓரத்தில் போட்டிருக்கேன், அந்த வீடியோ நல்லா பாருங்க, வண்டி ஓரத்தில் இருக்கு, போக்குவரத்துக்கு டிஸ்டர்பன்ஸ் கிடையாது.
ம்
எனக்கு ஏற்பட்ட பிரச்சனைக்கு தான் நான் கேட்கிறேன்.
ம்
வண்டி பாட்டில் ரோட்ல போய்கிட்டு இருக்கு, நான் பாட்டில் ஓரமா நிற்கிறேன், ஓரமாக தான் வண்டி நிப்பாட்டிருக்கேன். பாலிமர் வீடியோல அப்படியே தெரியும்.
ஆ
அதோட நடந்தோடனே நான் என்ன பண்றேன், திரும்ப கேட்கிறேன், சார் இந்த பக்கத்துல வந்து சார் தான் பேசுறேன் கடைசி வரைக்கும்.
ஆ
வண்டியை கொடுத்துட்டு உள்ள ஏறுறேன்.
சொல்லுங்க.
வண்டியை சொல்லிட்டு பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டு உள்ள ஏறுறேன்.
ம்
உள்ள ஏறின பிறகு தலையில அடிச்சாரு, போத்தா போடா அப்படின்னு
யாரு அவரு? போலீஸு.
அந்த போலீஸ்கார்.
Yes sir. ஆ
அதோட தான் வெளியே வந்தேன். எதுக்கு அடிச்சீங்க, அடிக்கிறதுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குன்னு கேட்டேன். இப்ப எதுக்கு அடிச்சீங்க, ஏன் அடிச்சீங்க, உங்களுக்கு என்ன காரணம்?
ஆ ஆ ம் ம்
என் கட்சி பிரச்சனையா என் ஜாதி பிரச்சனையா?
ஆ
நான் ஒரு ரெண்டு தான் பதிவு பண்ணேன், என் கட்சியை பதிவு பண்ணேன், என் ஜாதியை பதிவு பண்ணேன்.
ஆ
இல்லை நான் எதுல குறைஞ்சு போயிட்டேன்?
ம்
ஒண்ணு திமுக காரணா இருக்கணும் நீங்க அடிக்கிறதுக்கு, ஓகேவா?
ஆ
இல்ல எனக்கு எதிரான ஜாதி பிம்பத்துல இருக்கணும். இது ரெண்டு தானே உண்மை, வேற என்ன இருக்கு எனக்கு?
ஆஹா அந்த மாதிரி நீங்க கேள்விக்கு
நீங்க எனக்கு எடுத்த உடனே எனக்கு எதுக்கு என்னை அடிக்கிறதுக்கு உனக்கு யார் உரிமை கொடுத்தா
ஆ
அப்படின்னு நான் ஆக்ரோஷமா கத்துனேன். நான் ஃபர்ஸ்ட் நார்மலா தான் இருந்தேன். என்னை எமோஷனல் ஆக்குனது அந்த போலீஸ்கார் தான். எமோஷனல் ஆன பிறகு கத்துனேன், சண்டை போடுறேன்.
ஆ
சண்டை போட்டோன்னே நான் எப்பயுமே இப்படி சண்டை போட்டதில்லை இவ்வளவு கோவத்துல.
ஆஹா
சண்டை போட்டோன்னே அங்கிருந்து வந்த போலீஸ் வந்து டக்குன்னு ஒரு 10 நிமிஷம் தான் நடந்துச்சு.
ஆஹா
அவரால் சொல்ல முடியல. அந்த போலீஸ்கார் நல்ல போதை,
போதையில் இருக்காரு.
சரியான போதை, போதை ரியலா போதை, இறைவனறிய போதை.
ஆ ஆ ஆ
கடவுளுக்கு தெரியலன்னா எல்லா உண்மையும் கடவுள் ஒருத்தர் இருக்கார்ல.
கண்டிப்பா, நிச்சயமா.
பாலிமர் போலிமர் போற நீ சொல்ல நம்ம பதில் சொல்ல முடியாது.
ம்
கடவுள் இறைவன் ஒருத்தர் இருக்கா, இறைவனுக்கு பதில் சொல்லணும்ல.
நிச்சயமா.
என்ன அவமானமும் ஒரு பெரிய விஷயம் இல்லை இது. இதை வந்து வேணுக்குனே வந்து அவமானப்படுத்துற மாதிரி பண்ணிட்டான் பாலிமர். அவ்வளவுதான்.
அந்த அந்த காணொலியில எஸ்ஐ கேட்கிறாரு, நீ யாருன்னே தெரியாதுப்பா, நான் எப்படி உன்னைய சாதியை சொல்லி திட்ட முடியும்?
யாருன்னே தெரியாதுன்னு எதுக்கு அடிக்கிற? நான் ஒரு யாருன்னே தெரியாது, ஏடிஎம்கே கொடி கட்டிருக்கேன் வண்டியில முன்னாடி, பின்னாடி ஜெகன் எம்கேஆர் பரமக்குடி நீ படிக்கிற, இப்ப யாருன்னே தெரியாதுன்னா?
நீங்க மன்னிக்கணும், நீங்க வந்து அந்த ஒரு அப்பியரன்ஸ், அது உங்களுடைய தோற்றம். ஏன்னா நீங்க வந்து ஒரு கட்சியில இருக்கீங்க, ஒரு பொறுப்புல இருக்கீங்க, அந்த தோற்றம் ஒரு இதான முறையான தோற்றம்.
ஆனா நான் அந்த ட்ரெஸ்ஸை வந்து ஒயிட் வேட்டி ஒயிட் சட்டை கட்டியிருந்தேன்.
நான் முடிச்சிடுறேன்
முன்னாடி ஒரு ஆக்சிடென்ட் கிளியர் பண்ணும்போது சொல்லுங்க சொல்லுங்க,
தம்பி, முடிச்சிடுறேன். முறையான தோற்றம் இருந்திருந்தால் ஒருவேளை உங்களுக்கான அங்கீகாரம் கிடைச்சிருக்கும் இல்லையா?
கண்டிப்பா கிடைச்சிருக்கும். அதான் நான் அதான் எமோஷனல் ரியலைஸ் பண்ணல, புரியுதா?
இதன் மூலம்
நான் செஞ்ச தவறுனா, நான் செஞ்ச தவறுன்னு யோசிக்கிறேன்னா என்னோட ட்ரெஸ் அப்பியரன்ஸ் சரியில்லை, ட்ரெஸ் கோட் சரியில்லை, அது மட்டும்தான்.
எஸ் எஸ் இதன் மூலமா நம்ம மாணவர்களுக்கு இளைஞர்களுக்கு இதன் மூலமாக செல்லும் இடங்கள்ல எப்படி இருக்கணும்னு இப்போ ஒரு விழிப்புணர்வை கண்டிப்பா நம்ம உருவாக்கணும்.
புரியுதானே? நான் ஒன்னே ஒண்ணு தானே சொல்றேன். நான் ஒரு ஏடிஎம்கே கொடி கட்டி வந்துட்டு இருக்கேன், ஓகேவா?
கடலூர் டிஸ்ட்ரிக்ட் ஃபேமிலி, அந்த சவுத் ஏரியா கூட ஓரளவுக்கு தெரியும்.
ஆ
வந்துட்டு இருக்கேன். என்னைய விடுங்களேன், யாரோ ஒருத்தர் வந்துட்டு இருக்காங்க, ஒரு சாமானியனோ ஒரு அப்பாவியோ ஒரு சாதாரண இளைஞனோ இந்த சமூகத்துல முன்னேறி செல்ல துடிப்பான ஒரு இளைஞனோ வந்துட்டு இருக்கான். அவனை மடக்கி நீ எந்த உனக்கு கொடிக்காக ஒரு மரியாதை கொடுக்கணுமா? எனக்கு மரியாதை கொடுக்க வேணாம், நான் எனக்கு மரியாதை கேட்கல, அந்த கொடிக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும்ல.
ஆ இதன் மூலமா தலைமைக்கு எதுவும் நீங்க தெரிவிச்சிருக்கீங்களா உங்களுடைய தலைமைக்கு, அதிமுக தலைமைக்கு?
இந்த சொல்லியிருக்கனே.
Okay okay.
நான் ட்ரெஸ் கோடு சரியில்லைப்பா, அந்த ட்ரெஸ் யாரோ ஒரு வண்டியை ஒரு ஏடிஎம்கே கொடி கட்டியிருக்க வண்டி, யாரோ ஒரு கட்சி பொறுப்பாளர் இருப்பாங்க. இதே திமுக கொடி கட்டினா பண்ணிருப்பீங்களா? பிஜேபி கொடி கட்டா பண்ணிருப்பீங்களா? சொல்லுங்க பாப்போம். அப்ப நான் உங்களுக்கு ரெண்டையும் பதிவு பண்றேன். ஃபர்ஸ்ட் என் கட்சியை பதிவு பண்றேன், ரெண்டாவது சார் நான் சொசைட்டி ஒரு மரியாதை இருக்கு சார், அந்த மாதிரி ஏதாவது இருக்கு சொல்றேன்.
ஆ
எதையுமே நீ கேட்கலையே. அப்ப உனக்கு
நீங்க வந்து இப்ப எங்க வந்து தேவேந்திர குல சமூக சங்கத்துல வந்து தலைவரா இருக்கீங்க?
அண்ணே நான் பரமக்குடினே,
அதான் பரமக்குடி தான். பரமக்குடி அந்த இதுல சங்கத்தோட இதுல இருக்கீங்க பொறுப்புல இல்லையா?
நம்ம சார்பா ஒரு சங்கம் இருக்கு, புரியுதா?
ஆ சரி சரி,
நம்ம பசங்க ஆர்கனைஸ் பண்ணி ஒரு சங்கம் வச்சிருக்கோம்.
அதை தான் கேட்குறேன்.
அதுல நம்ம லீட் பண்றோம், பசங்களுக்கு ஒரு முன்னோடியா இருக்கும், எதிர்காலத்துல இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் லீட் பண்றோம், சொல்றோம்.
கண்டிப்பா கண்டிப்பா அதெல்லாம் நம்ம உங்களுடைய போக்குவரத்து எல்லாம்
நம்ம தனிப்பட்ட ஒரு சங்கத்தை, புரியுதானே? நான் யாரோட சங்கத்துல தலைவரா இல்ல, நான் ஒரு சங்கத்துக்கு எப்படி பசங்களுக்கு நம்ம மாற்றத்தை கொடுக்குறோம், இப்படி வரணும் அப்படி வரணும், மேல போகணும் முன்னாடி போகணும், அரசியலுக்கு போகணும், பொலிட்டியலுக்கு வரணும், நல்ல கரியரை உருவாக்கணும், ஃபியூச்சர் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம சரி நல்லா படிக்கணும், அரசியல் இருக்கு, பொருளாதாரத்துல மேல வாங்க, பிசினஸ் பண்ணுங்க, நம்ம மாட்டு சமூகத்தை நல்லா பழகணும், சுயசாதி பற்று இதெல்லாம் சொல்லி கொடுக்குறோம், புரியுதா?
கண்டிப்பா பார்க்குறேன். நிச்சயமா நிச்சயமா உங்களுடைய பேச்சு எல்லாம் நிச்சயமா
நம்ம ஜாதியை வந்து விதைக்கல, ஜாதி வெறியை விதைக்கல.
நிச்சயமா முன்னேற்றத்திற்கான வழிமுறையை காட்டுறேன்.
நான் எல்லாரோடையும் பழகணும், எல்லாரும் நமக்கு வேணும் அப்படின்னு தான் சொல்லி கொடுக்குறோம், புரியுதா?
ஆ ஆ
ஆர்கனைஸ் பண்றது இப்போ ஒரு லீட் பண்றோம், ஒரு ஒரு நான் ஒரு 100 பேர் வச்சு லீட் பண்றேன், 100 பேருக்கு நல்லா தானே விதைக்கிறேன், நான் நல்லா தானே சொல்லி கொடுக்குறேன்.
நிச்சயம் நிச்சயமா
100 பேர் நம்மளை ஃபாலோ பண்றாங்கன்னு பைத்தியக்காரங்க ஃபாலோ பண்ணுவாங்க.
நிச்சயமா. இப்ப அடுத்த கட்டமா என்ன உங்க மீது வேற எதுவும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது?
ஸ்டேஷன் கூட்டு போனாங்க, ஸ்டேஷன் கூட்டு போய் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது புட்டப் கேஸ் போடுற மாதிரி பார்த்தாங்க.
ஆ ஆ
அப்போ நான் அதோட அங்கிருந்து ஒரு அட்வொகேட் வந்தார், ஸ்டேஷனுக்கு யாத்தமா வந்தாரு.
ஆ
அவர்கிட்ட தொடர்பு கொண்டு சதன் பிரபாகர் அண்ணன் எம்எல்ஏட்ட பேசி சொல்லி, அப்புறம் அங்கேருந்து லோக்கல் வந்து கட்சிக்காரங்க வந்தாங்க, கட்சிக்காரங்க வழக்கறிஞர் பிரிவில் வந்தாங்க, அப்புறம் எக்ஸ்எம்எல்ஏ ஒன்றிய செயலர்லாம் வந்தாங்க, வந்து தான் பேசி கூப்பிட்டு வந்தாங்க.
ஆ ஆ ஆ
இதுதான் நடந்த உண்மை. இதை வந்து பாலிமர் வந்து ஜாதியை சொன்னோம், அதை சொல்லி திட்டோம்னா சீட்டை பழிக்கல, வேட்டியை கட்டணும்னா ஏடிஎம்கே கொடி கட்டின்னு தெரியுது, அப்புறம் எதுக்கு வேட்டி கட்டுறேன், ஸ்டேஷன் கூப்பிடுறேன், ஸ்டேஷன் வந்துட்டு போங்கன்ற, நான் வேட்டி கட்டு வரேன்றேன். அப்போ அதெல்லாம் போடணும்ல, நீ பதிவு பண்ணணும்ல.
ஆ
நடந்த நீ ஃபுல் வீடியோவும் பதிவு போடு, யார் மேல தவறு இருக்குன்னு தெரியும். ஸ்டார்டிங்ல இருந்து பதிவு போடு, நீ வீடியோ எடுத்தேன்னா ஸ்டார்டிங்ல இருந்து பதிவு போடு.
நிச்சயமா நிச்சயம்
ஒரு காவல்துறை அதிகாரி, ஒரு எஸ்ஐ ரேங்க்ல இருக்கிற ஒரு ஒரு சக மனிதனை வந்து எப்படி அடிக்க முடியும்? என்ன ரைட்ஸ் இருக்கு அவருக்கு? அடிக்கணும்னு சட்டத்துல இடம் இருக்கா?
நிச்சயமா. அப்ப இறுதியாக வழக்கு எதுவும் பதியப்படவில்லை.
இல்லை, வழக்கு போட்டாங்க, ஒரு ஒரு பெட்டி கேஸ் மாதிரி போட்டாங்க.
ஆ
அப்புறம் மிரட்டி அமிச்சாங்க, நீ போய் என்னை வந்து நடந்த சொல்லி வீடியோலாம் டெலிட் பண்ணிட்டு, அந்த பசங்கிட்ட இருந்த என் கூட 5 பசங்க வந்தாங்க, ஃபோன்லாம் டெலிட் பண்ணிட்டு பிரச்சனை பண்ணேன்னா அந்த பிரச்சனையை விட்டுருவேன், இல்லைன்னா வந்து சென்னை போகும்போது வரும்போது கடலூர்னா அடிக்கடி வர்ற மாதிரி கேள்விப்படுறேன் அப்படின்லாம் சொல்றாங்க.
ம் ம்
இதை பிளான் பண்ணி பிடிச்சாங்களா என்ன ஒண்ணுமே எனக்கு புரியல.
ஓகே.
ஃபோன் எடுத்து ஃபோனில் என்னென்ன குரூப் இருக்கு, வாட்ஸ்அப் குரூப் இருக்கு, இதெல்லாம் யாரு என்னென்னு ஃபோனை இதெல்லாம் நமக்கு அவங்க ஒரு வாய்ப்பா பாக்குறாங்களே. அவங்க பிடிச்சது என்ன காரணம், எதுக்கு பேசணும், எதுக்கு சண்டை போடணும், இதெல்லாம் உண்மையிலே வந்து எனக்கு என்ன, நான் என்ன யோசிக்கிறேன்னா, நான் என்னை பத்தி கூட யோசிக்கல.
ம்
நம்மளை இந்த மாதிரி துடிப்பா இருக்கிறவங்க, வேகமா இருக்கிறவங்க, படிச்சவங்க, சொசைட்டில மரியாதையா இருக்கிறவங்களுக்கே இந்த நிலைமைனா சாதாரண ஒரு சாமானிய நிலைமை என்னதான் என் கேள்வி.
ம் நிச்சயம்
எனக்கு பின்னாடி எத்தனையோ பேர் இருக்கான், கோடிக்கணக்கான இளைஞர் இருக்கான். அந்த இளைஞர்கள்லாம் எப்படி இந்த சமுதாயத்தை எப்படி முன்னேறுவான்? அவனுக்கு என்ன பயம், என்ன சொசைட்டி மேல பயம்தான் வரும்.
நிச்சயம்
யோசிச்சு பாருங்க, என்ன இருக்கு, ஒரு தைரியமே வராது. யார் இருக்கான்னு ஒரு தைரியம் வரும். நான் எனக்கு எனக்கு என் மேல உள்ள வெறுப்புல இருக்கிறவங்களும் இருக்காங்க சமூகத்துல, பொறாமையில இருக்கிறவங்க இருக்காங்க. சரியா? என்ன அந்த பையனுக்கு திடீர்னு மாலை மரியாதை கிடைக்குதுன்னு சொல்லி அதை பத்திலாம் நான் கவலைப்படல. சரியா? எப்படா அவமானப்படுவாங்க, எப்படா வீழ்வோன்றவங்களுக்குலாம் ஒரு இது ஒரு பெரிய ஒரு கொண்டாட்டமா இருக்கும், அவ்வளவுதான்.
நிச்சயமா நிச்சயமா பார்ப்போம்.
அதனால யாரும் பெரிய வளர்ந்தவங்க வந்து அவமானப்படாமலாம் யாரும் இல்லை. பெரிய பெரிய தலைவர்கள்லாம் இருக்காங்க.
எல்லாரும் அசிங்கத்தை சுமந்துதான் வெற்றி மாலை, அதாவது அசிங்கத்தை சுமந்துதான்.
எல்லாரும் அவமானத்துல கட்டிய கோட்டை தான் அது. இன்னைக்கு அவங்க உட்கார்ந்து இருக்கிற ராஜ கம்பீரம் வந்து அவமானத்துல கட்டிய கோட்டை தான். அவமானப்பட்டிருப்பாங்க, அசிங்கப்பட்டிருப்பாங்க, அடி வாங்கியிருப்பாங்க, மிதி வாங்கியிருப்பாங்க, எல்லாம் வந்திருப்பாங்க.
நிச்சயமா
சும்மா எடுத்த உடனே ராஜா மாதிரி கம்பீரமா யாரும் வரல. சரியா?
நிச்சயமா நிச்சயம்.
பாலிமர் நியூஸ்காரன் இப்படி பண்றாங்க, என்ன பண்றேன்னு பாப்போம். நம்ம நீதிமன்றத்துல போயிடுவோனே.
ஆ
நான் திரும்ப திரும்ப வந்து இதை சும்மாலாம் விட மாட்டேனே. நான் என்ன நடந்துச்சுன்னு சொல்லி
இது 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 சம்பந்தமாக நீதிமன்றத்தில் நீங்கள் உங்கள் சார்பாக வழக்கு பதிய போறீங்க இல்லையா?
கண்டிப்பா நான் எஸ்பி கடலூர் எஸ்பி சாரை பார்ப்பேன், எல்லாத்தையும் மொத்தமா கூட்டு போவேன், எல்லாத்தையும் என்னோட ஆதரவாளர்கள்லாம் கூட்டு போவேன்.
ஆ ஆ ஆ
எஸ்பி சாரை பார்ப்பேன், டிஎஸ்பி சாரை பார்ப்பேன். என்ன நடந்துச்சுன்னு எனக்கு உண்மையா தெரியணும்னு பதிவு பண்ண சொல்லுவேன், எனக்கு விசாரிக்கணும்னு சொல்லுவேன்.
நிச்சயமா.
ஒண்ணு. ரெண்டாவது எஸ்சி எஸ்டி கமிஷன் சொல்லணும். சரியா?
ம்
மூணாவது நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் சொல்லணும், ஸ்டேட் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் சொல்லணும். இதெல்லாம் எதுக்கு ஒருத்தவங்களை அடிக்கிறாங்க, என்ன இருக்காங்கன்னு சொல்லி. அப்புறம் எதுக்கு அரசியல்ல இருக்கோம்?
நிச்சயமா நிச்சயம்
இளைஞர்களுக்கு பாதுகாப்பும் மரியாதையும் வரதான் அரசியல்ல இருக்கோம்.
கண்டிப்பா.
அப்ப அவங்க கிடைக்கலாம் எதுக்கு அந்த அரசியல் சொல்லுங்க பாப்போம். கரெக்டா நான் சொல்றதுக்கு
இது சம்பந்தமாக தலைமை எந்த மாதிரியான முடிவு எடுக்கும் உங்களுக்கு சாதகம்?
சொல்லுவோண்ணே, நம்ம சொல்லி பார்ப்போனே. நான் எனக்கு நடந்த உண்மை சம்பவத்தை சொல்ல போறேன், அவங்க என்ன ரிப்ளை பண்றான்னு பார்ப்போம், அவ்வளவுதான்.
ஓகே ஓகே, தொடர்புக்கு நன்றி.
தேங்க்யூண்ணே, தேங்க்யூண்ணே.